அனைவருக்கும் வணக்கம். இது tamilmedium students YouTube channel. Suppose video quality கம்மியாக இருக்குன்னு நினச்சிங்கன்னா யூடியூப்பில் வீடியோ குவாலிட்டி சேஞ்சுன்னு சொல்லக்கூடிய ஆப்ஷன் ஒன்று இருக்கும். அது சேஞ்ச் பண்ணும்போது வீடியோ வந்து கிளியராக தெரியும். ஏன்னு கேட்டிங்கன்னா நம்ம ஃப்ரீ வெர்ஷன் வீடியோ ரெக்கார்டில் வந்து வீடியோ வந்து ரெக்கார்ட் பண்ணுறோம். நேற்று கூட நம்ம ஒரு UGTRB press news வந்து அப்லோட் பண்ணியிருந்தோம். அதில் கூட வந்து பார்த்திங்கன்னா UGTRB result வந்து மிக விரைவில் வந்து எதிர்பார்க்கலாம் அப்படின்னு வந்து நம்ம சொல்லியிருந்தோம். அதே மாதிரி TRB போர்டில் சற்று ஒரு ஆஃப் அன் ஹவர் இல்லைன்னா 1 ஹவருக்கு முன்னாடி என்ன பண்ணியிருக்காங்கன்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு UGTRBக்கு உண்டான ரிசல்ட் வந்து கொடுத்துருக்காங்க. ப்ளஸ் வந்து நம்ம எப்படி அந்த ரிசல்ட் வந்து பார்க்குறது, எந்த மாதிரி டவுன்லோட் பண்ணுறது, ப்ளஸ் வந்து இண்டிவிஜுவலாக உங்களுடைய ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பர் வந்து எங்கே வந்து கொடுத்து நம்மளுடைய மார்க் ஷீட் வந்து நம்ம பார்க்கணும். ஸோ இதெல்லாம் வந்து ஒன் பை ஒன்னாக நம்ம பார்க்க போகிறோம். ஸோ அதுக்கு முன்னாடி நம்ம யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. அதே சமயம் பெல் பட்டனை வந்து நோட்டிஃபிகேஷன் வந்து ஆன் பண்ணி வச்சுக்கிங்க. உங்களுக்கு டிஸ்பிளேல தெரியும், டிஆர்பின்னு ஜஸ்ட்டு வந்து கூகுளில் டைப் பண்ணும்போது உங்களுக்கு welcome to teacher recommend board அப்படின்னு வரும். ஜஸ்ட்டு வந்து ஒரு கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு நெக்ஸ்ட் ஒரு டேப் வந்து ஓப்பன் ஆகும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா what is new அப்படின்னு சொல்லக்கூடிய ரைட் ஹேண்ட் சைடு, ஓகேங்களா. இதில் மே 18 2024 ஜஸ்ட்டு ஒரு ஆஃப் அன் ஹவருக்கு முன்னாடி தான் வந்து பார்த்தீங்கன்னா UGTRBக்கு ரிசல்ட் வந்து கொடுத்துருக்காங்க. ஜஸ்ட் ஒரு கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு நெக்ஸ்ட் ஒரு டேப் வந்து ஓப்பன் ஆகும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா சில இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்ஸ் எல்லாம் வந்து சொல்லியிருப்பாங்க. ஜஸ்ட் வந்து படித்து பாருங்கள். இதில் வந்து நம்ம எங்கே போய் பார்க்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா டவுன் கீழே தான் click here to view part A result, அதாவது தமிழ் தகுதி தேர்வுக்கு உண்டான ரிசல்ட் வந்து இதில் கொடுத்துருப்பாங்க. அதே மாதிரி click here to view part B result, ஓகேங்களா. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மேலே இருக்கக்கூடிய சப்ஜெக்ட் நேம் சீரியல் நம்பர் 1லேருந்து 10 வரைக்கும் இருக்கக்கூடிய, அதாவது காமன் தமிழில் இருந்து ஜாகிரஃபியில் இருக்கக்கூடிய அத்தனை ரிசல்ட்டும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரே மார்க் ஷீட்டாக தான் வந்து கொடுத்துருப்பாங்க. ரிசல்ட் வந்து ஒரே ரிசல்ட்டாக தான் கொடுத்துருக்குறாங்க. ஸோ அதில் போயிட்டு நம்ம உங்களுடைய ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பர் வச்சு தான் நம்ம கண்டுபிடிக்க முடியும். சப்போஸ் வந்து அது வந்து ரொம்ப டிஃபிகல்ட்டாக இருக்குது அப்படின்னா நீங்கள் டேரெக்டாக என்ன பண்ணலாம்னு கேட்டிங்கன்னா உங்களுடைய ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பர் இருக்குது இல்லையா, ஸோ அந்த நம்பரை வந்து இங்கே டைப் பண்ணிவிட்டு சர்ச் பண்ணும்போது நமக்கு அதுக்கு உண்டான ரிசல்ட் வந்து உங்களுக்கு கிடைக்கும். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா பகுதி ஏ, ஸோ பகுதி ஏ பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு தமிழ் தகுதி தேர்வு நான் ஆல்ரெடி வந்து டவுன்லோட் பண்ணி வச்சுருக்கிறேன். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா மொத்தம் தமிழ் தகுதி தேர்வில் வந்து மொத்தம் எத்தனை பேர் வந்து எழுதியிருக்கிறாங்கன்னு கேட்டிங்கன்னா 40,126 பேர் வந்து தமிழ் தகுதி தேர்வு வந்து எழுதியிருக்கிறாங்க. ஆனால் இவங்க அத்தனை பேருமே வந்து பாஸ் பண்ணல. ஸோ மினிமம் நம்ம வந்து 50க்கு 20 மார்க் எடுத்திருந்தால் மட்டும்தான் தமிழ் தகுதி தேர்வு வந்து கிளியர் பண்ண முடியும். ஸோ இந்த 20 மார்க்குக்கு மேலே யாரெல்லாம் எடுத்திருக்கிறீங்களோ, 20 + 20 மார்க்குக்கு மேலே யாராவது எடுத்திருக்கிறீங்களோ அவங்க பேப்பர் மட்டும் தான் வந்து பகுதி பியில் வந்து கரெக்ஷன் பண்ணியிருப்பாங்க. ஸோ இங்கே பார்க்கும்போது உங்களுக்கு தெரியும் வேரியேஷன் வந்து நிறையா இருக்குது. பகுதி ஏ பொறுத்த வரைக்கும் 40,000 பேர் வந்து எழுதியிருக்கிறாங்க. ஆனால் பகுதி பியில் வந்து பார்த்தீங்கன்னா தமிழ் தகுதி தேர்வு கிளியர் பண்ணீங்க மட்டும்தான் அவங்களுடைய மேஜர் பேப்பர் வந்து கரெக்ஷன் பண்ணியிருப்பாங்க. ஸோ 37,094 பேர் வந்து தமிழ் தகுதி தேர்வு வந்து கரெக்ஷன் கிளியர் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ அப்ராக்சிமேட்டாக பார்த்தீங்கன்னா 3000 பேர் வந்து பார்த்தீங்கன்னா தமிழ் தகுதி தேர்வில் வந்து எலிஜிபிள் ஆகலை. ஸோ அவங்களுடைய பேப்பர் வந்து கரெக்ஷன் பண்ண மாட்டாங்க. ஸோ அவங்களுடைய ரிசல்ட்டு பகுதி பியில் வந்து, அதாவது உங்களுடைய மேஜர் பேப்பரில் வந்து ரிசல்ட் வந்து வராது. பார்ட் பியில் வந்து ரிசல்ட் வராது. ஒன்லி பார்ட் ஏல மட்டும் தான் உங்களுடைய ரெஜிஸ்ட்ரேஷன் நம்பர் வந்து காட்டும். ஓகேங்களா? ஒன்ஸ் நீங்கள் தமிழ் தகுதி தேர்வு கிளியர் பண்ணியிருந்தால் மட்டும்தான் உங்களுடைய பேப்பர் வந்து கரெக்ஷன் பண்ணியிருப்பாங்க. ஏன்னா நிறைய பேர்த்துக்கு இது வந்து ஒரு கன்ஃபியூஷன் இருக்கும். சார் பகுதி ஏழு என்னுடைய ரெஜிஸ்ட்ரேஷன் நம்பர் வந்து இருக்குது சார், பகுதி பியில் வந்து இல்லை சார் அப்படின்னு இருக்கும். ஸோ இதை வந்து செக் பண்ணி பார்க்கணும். ஓகேங்களா? ஸோ இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா டிஆர்பி போர்டில் சற்று முன் நமக்கு கொடுக்கப்பட்ட UGTRB result. Just வந்து டவுன்லோட் பண்ணி பாருங்கள். மீண்டும் ஒரு வீடியோவில் நாம் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திப்போம்.